உலக புகழ்பெற்ற ஆவுடையார் கோவில் ஆத்மநாத சுவாமி ஆலயத்தில் தேரோடும் வீதிகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி ஸ்ரீ மாணிக்கவாசகர் இரைப்பணி நல சங்கத்தினர் ஆட்சியர் அலுவலகத்தில் புகார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவிலில் உலக புகழ்பெற்ற எட்டாம் நூற்றாண்டின் பாடப்பெற்ற திருவாசகம் இத்திருவாசகம் பிறந்த இத்திருத்தலத்தில் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான அருள்மிகு யோகாம்பாள் சமேத ஆத்மநாத சுவாமி திருக்கோவில் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மூன்று முறை நான்கு ரக வீதிகளில் வைகாசி, ஆனி, மார்கழி மாதம் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த தேர் திருவிழாவிற்கு உள்ளூர் மட்டும் அல்லாது வெளி மாநிலம் மற்றும் வெளிநாட்டில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். இந்நிலையில் தேரோடும் வீதிகளில் வர்த்தகர்கள் ஆக்கிரமிப்பு செய்து வருவதாகவும் பலமுறை கூறியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்கள் நடத்தியும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் செவிசாய்க்கவில்லை எனவும், குறிப்பாக உலக புகழ்பெற்ற ஆலயத்தின் தேரோடும் வீதிகளில் இறைச்சி கடைகளை அமைத்து வியாபாரம் செய்வதால் பக்தர்கள் முகம் சுளிப்பதாகவும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இந்த விஷயத்தில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருப்பெருந்துறை ஸ்ரீ மாணிக்க வாசகர் இறைப்பணி நல சங்கத்தினர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர்.
வணக்கம். ஆவுடையார் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயிலேருந்து வர்றோம் நாங்கள். கோயில் சுற்றுலாத்தலமாக இருக்குது. யோகாம்பாள் சமேத ஆத்மநாத சுவாமி திருக்கோவில் சுற்றுலாத்தலமாக இருக்குது. கோவிலை சுற்றி நான்கு ரத வீதியிலையும் தேர் திருவிழா எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. தேர் திருவிழாவுக்கு இடையூறாக நான்கு ரத வீதியிலையும் கடை கடத்தருவுன்னு வச்சு எல்லா ரோடு வரைக்கும் இழுத்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றணும். பள்ளிக்கூடத்து பிள்ளைய வர்ற டயத்தில் காலையில் சாயந்தரம் ஒரே ரோடெல்லாம் ஒரே கூட்டமாக இருக்குது. கூட்ட நெரிசலாக இருக்கிறதுனால வாகனங்களும் அதே ரோட்டில் தான் வருது. பள்ளிக்கூடத்து பிள்ளைகளும் அதே ரோட்டில் தான் வருது. அதனால் இந்த வாகனத்தெல்லாம் சரி பண்ணி நான்கு ரத வீதியில் இருக்கக்கூடிய கடை ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுக்கணும். அதுக்காக நாங்கள் கலெக்டர் மாட்ட மனு கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம். அதை எங்களுக்கு சீக்கிரமாக அதை நான் நிறைவேற்றி தரணும். அதுக்காக இறைச்சி கடையெல்லாம் நான்கு ரத வீதியிலையும் கோயிலை சுற்றி ஒரே கறி மீனுன்னு வச்சு விற்கிறாங்க.
இறைச்சி கடையிலையும்.
அதுக்கும் அதுக்கான இடங்கள்லாம் இருக்குது. சந்தை இருக்குது. பஸ் ஸ்டாண்டு என்ன நடைமுறைக்கு வரல, பஸ் ஸ்டாண்டு நடைமுறைக்கு கொண்டு வரணும். எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல கொண்டு போய் வச்சு எங்களுக்கு நிறைவேற்றி தரணும். அதுக்காக மனு கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம்.
உங்கள் பேர் சார்?
பேர் அருண்.
ரைட்.